கீழே ரேங்க்கில் கீழே இருக்கிற அந்த மாவட்டத்தை மேலே தூக்கி நிறுத்தும் பணி உங்களுடைய பணி அது மனமார்ந்த பாராட்டுக்கள் சிறப்பாக பணி புரிந்திருக்கிறீர்கள் களத்தில் இறங்கி நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கிறீங்க நேரம் காலம் பார்க்காம வேலை செய்திருக்கிறீங்க வீட்டுக்கு ஃபார்ம் கொண்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க காலையில் சமைச்சிங்களா சமைக்கலையான்னு தெரியாது குழந்தைகளை பார்த்துக்கிட்டிங்களான்னு தெரியாது வீட்டுக்கு ஜென்ஸ் எல்லாம் வீட்டுக்கு ஏதாவது காய்கறி மளிகை சமா வாங்கி போட்டிங்களா போடலையான்னு தெரியாது கனவு எல்லாமே கூட உங்களுக்கு தூக்கத்தில் கூட எஸ்ஐஆர் ஃபார்மாக தான் இருந்திருக்கும் வீட்டு போன வீடுகளாக தான் இருந்திருக்கும் என்னால் அது எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது ஏன்னா உங் உங்கள் நிலையில் உங்களுக்கான எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ்னால் எங்கள் நிலையில் எங்களுக்கு மாவட்டத்தில் ஸ்டேட்டில் நம்மளுடைய மாவட்டம் முப்பத்தஞ்சாவது பிளேஸில் இருக்கா மேலே ஏறுதா கீழே இறங்குதா அத்தனை பர்சன்டேஜ் ஒரு ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இப்படி எங்களுடைய கனவுகள் இப்படி உங்களுடைய கனவுகள் அப்படி எங் என்னால் இன்னும் அச்சீவ் பண்ண முடியல எங்களால் முழுமையாக அச்சீவ் பண்ண முடியல உங்களுடைய பணியில் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அதுக்காகவே சிறப்பான வாழ்த்துக்கள் நீங்கள் இந்த அச்சீவ்மெண்ட் காட்டுறதுனால மாவட்டத்தை முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கிறீர்கள் அதற்காகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு தனிநபராக நீங்கள் யார் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க உங்கள் சிக்னேச்சர் ஒர்க் கவிதாவாக நான் யார் சங்கீதாவாக நான் யார் அப்படின்றத நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க வாழ்த்துக்கள் இன்னும் உங்க லெவலுக்கு வர முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுங்க ஏன்னா எப்படி பண்ணணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருச்சு கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா மாவட்டத்துக்கே நீங்க திரும்ப ஹெல்ப் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் அது நன்றி அடுத்தபடியாக மே கார்த்திக் சவுந்தர் கார்த்திக் புரியா அடுத்து நெப்போலியன்றி மகாலட்சுமன் நாகரஸ் ம் <laughs> <laughs>